الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد الأنبياء والمرسلين وآله وصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا قليل القلب لانفضوا من حولك. صدق الله العلي العليم. அல்லாஹ்வினுடைய மகத்தான கருணை, இந்த இஷாவினுடைய தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொல்லித் தருகின்ற பொழுது, நீங்கள் அல்லாஹுவினுடைய அருளின் காரணமாக அவர்களிடத்தில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொன்னால் மென்மையான முறையில் நடந்து கொண்டீர்கள். நீங்கள் மட்டும் அவர்களிடத்திலே கொஞ்சம் கடுகடுப்போடோ கோபத்தோடோ நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் லன்ஃபல்லு மின் ஹவுலிக், அவர்கள் உங்களை விட்டு அவர்கள் விரண்டு ஓடியிருப்பார்கள் என்பதாக திருமறை என்பது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லித் தருகின்றது. வேறு சில வசனங்களில் அல்லாஹ் சொல்லித் தருவான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு அருட்கொடையாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க, நான் அனுப்பப்பட்டதெல்லாம் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டு இருக்கின்றேன், நான் லானத்து செய்வதற்காக வேண்டி அனுப்பப்படவில்லை என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்க முடிகின்றது. ஒரு சமுதாயத்தை சரியான பாதையில் கொண்டு வருவதற்காக வேண்டி அந்த சமுதாய மக்களோடு வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமுதாயத்தை உருவாக்கினார்கள். ஒரு சிறந்த சமுதாயமாக உருவாக்கினார்கள். ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இப்படி ஒரு சமுதாயம் உருவாக்க முடியுமா என்று வரலாற்று ஆய்வாளர்களே தங்களுடைய புருவத்தை தூக்கி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சமுதாயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கட்டமைத்தார்கள் என்பதுதான் வரலாற்றினுடைய நிகழ்வு, மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. சஹாபாக்களுடைய தன்மைகளை குறித்து ஒரே ஒரு சஹாபியினுடைய தன்மை, இஸ்லாத்திற்கு முன்பு அவருடைய தன்மை எப்படி இருந்தது என்பதை குறித்து சொல்லித் தருகின்ற பொழுது, ஹத்தாபு வளர்க்குகின்ற கழுதை சரியாக விடும், ஆனால் ஹத்தாபினுடைய மகன் உமர் சரியாக மாட்டார் என்ற சொல்கின்ற அளவிற்கு ஒரு சஹாபியினுடைய வரலாறு உதாரணத்திற்கு சொல்லித் தருகின்றேன். இப்படி இருந்த மனிதர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த செயல்பாடு என்பது எப்படி மாற்றியது என்று சொன்னால், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி செய்த பரப்பளவு என்பது மிக பெருசு. ஒரு பத்தரை ஆண்டு காலங்கள் மதீனாவை அல்லாஹ் கையிலே கொடுத்தான். எப்படிப்பட்ட மனிதரை? ஹத்தாப் சரியாக ஆக மாட்டார், ஹத்தாபினுடைய மகன் சரியாக ஆக மாட்டார், ஹத்தாபினுடைய அவர் வளர்க்கின்ற கழுதை சரியாகவிடும் என்று சொன்ன ஒரு மனிதரை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மதீனாவிலே ஆட்சியாளராக வைத்து அழகு பார்த்தான் என்பதுதான் வரலாற்றினுடைய செய்தி. ஒரு வகுப்பிலே படிக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த வகுப்பிலே ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி தரம் பிரித்து வைத்திருப்பார்கள். இது ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவான், ரெண்டாவது ரேங்க் வருவான், மூணாவது ரேங்க் வருவான். அறுபது மாணவர்களையும் ஒரே தரத்திலே கொண்டு வந்து நிப்பாட்ட முடியாது. இது உலகத்தினுடைய இயல்பு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்னேகால் லட்சம் நபித்தோழர்களை ஒரே தரத்திலே கொண்டு வந்து நிப்பாட்டினார்கள். இன்னா சஹாபி கண்ணுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள், என்னுடைய சஹாபாக்கள் வானத்திலே மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் சொல்ல ஸல்லல்லாஹு சொல்லி தர்றாங்க. அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் சரி, குறிப்பா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையோ, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையோ, அல்லது அவருடைய மருமகனாக இருக்கின்ற உஸ்மான் இப்னு அஃபானோ, அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு குறித்து சொல்லல. ஃபபி ஐயிஹிம், அந்த ஒன்னே கால் லட்சம் நபி தோழர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், நேர்வழி பெறுவீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இப்போ ஒரே வகுப்பறையிலே வளர்ந்த சஹாபா பெருமக்கள் ஒன்னே கால் லட்சம் நபி தோழர்களையும் ஒரே படித்தரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்பதுதான் மிக ஆச்சரியத்தினுடைய உச்சத்திற்குண்டான ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கின்றார்கள். யமன் தேசத்தினுடைய அரச வம்சரில் கடைசியாக வருகின்றவர்கள் வாயில் இப்னு ஹுஜர், அவர்தான் கடைசி அரசர். அவர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த செய்தியை கேள்விப்பட்டு, இந்த நுபுவத்தினுடைய செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி நேரா எங்க வர்றாரு? மதீனாவை நோக்கி புறப்பட்டு வருகின்றார். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அப்படி வருகின்ற பொழுது ஒரு ஹதரமூத் என்று சொல்வார்கள், யமனுடைய ஒரு கடைசி பகுதி அது. அந்த ஹதரமூத் என்ற ஊரில் இருந்து கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். இந்த வர்ற தகவலை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மூலமாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து சொன்னான். இந்த மாதிரி ஒரு ஆள் வர்றாரு, அவர் ஹதரமூத் என்கின்ற பகுதியிலிருந்து வர்றாரு, அவர் அரச குடும்பத்தை சார்ந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அறிவிப்பு செய்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இப்போ ஒருத்தர் வருவாரு, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, என்னை சந்திப்பதற்காக வேண்டி வர்றார். யார? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தியை கேட்டுட்டு மதீனாவிலிருந்து நெடும் தூரம் இருக்குகின்ற ஒரு ஊர்ல இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்ப்பதற்காக வேண்டியே வந்த வாயில் இப்னு ஹுஜர் யமன் தேசத்தை சார்ந்தவர், என்னை பார்ப்பதற்காக வேண்டியே வர்றார்.
என்பதாக சொன்ன உடனேயே சஹாபா பெருமக்கள் அவரை ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். எதிர்பார்த்த தருணம் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகமகிழ்ந்து அவரை வரவேற்று தன்னுடைய பக்கத்திலே அமர வைத்து அழகு பார்த்தார்கள். இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. யாருக்கு? வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு. நான் அல்லாஹ் தான் செய்தி சொல்லி அனுப்பியிருக்கான். யார் வர்றது? யமன் தேசத்தினுடைய அரச வம்சத்திலிருந்து ஒரு ஆள் வர்றாரு என்ற செய்தி அல்லாஹுவால் சொல்லப்பட்ட செய்தி அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகுபத்துல கொஞ்ச நாள் தங்கி இருந்துட்டு அந்த ஹதரமூத் யமனுக்கு பொறுப்புதாரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரை நியமிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு நியமிச்சு அனுப்புறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவங்கள கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எங்க மதீனாவினுடைய ஓரம் கடைசி வரைக்கும் நீங்க கொண்டு போய் விட்டுட்டு வரணும், எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வரணும் என்பதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்பி விடுறாங்க. ஒட்டகத்தில் ஏறி பயணமாகின்றார்கள். ஒரு பகலினுடைய வேலை, மதீனத்தினுடைய வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஏழை சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகுபத்திலே வாழ்ந்தவர்கள், ஒரு ஏழை சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவினுடைய எல்லையில கொண்டு போய் விட்டுட்டு வர்றாங்க என்று சொல்வதற்காக வேண்டி அவருடைய ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடிச்சிக்கிட்டு நடந்து வர்றாங்க. நடந்து வந்த உடனே அந்த வெயிலுடைய சூடு தாங்காம கால் உஷ்ணம் ஏற்படுகின்றது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வாயில் இப்னு ஹுஜர் ரலி அவங்கள்ட்ட கேட்டாங்க, ரலியல்லாஹு அன்ஹுட்ட கேட்டாங்க, நீங்க ஒட்டகத்து மேல உட்கார்ந்துருக்கீங்க, நானும் உங்களுக்கு பின்னாடி வந்து உட்கார்ந்துக்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை கொண்டு வந்து மதீனா வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் உங்க பின்னாடி வந்து உட்கார்ந்துக்கிறேன் என்பதாக சொன்ன உடனே வாயில் இப்னு ஹுஜர் சொன்னாரு, யாருக்கு என் பக்கத்துலயா நீ உட்கார போற, நீ ஒரு அடிமை, என் பக்கத்துல உன்னால என்ன செய்ய முடியாது, உட்கார முடியாது என்பதாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன உடனேயே கொஞ்சம் தூரம் கடந்தது. அப்ப சொன்னாங்க, நீங்க ஒட்டகத்துக்கு மேல உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க செருப்பு போட்டிருக்கீங்க, உங்க செருப்பை கழட்டி தாங்க, நான் போட்டுக்கிட்டு மதீனாவினுடைய எல்லை வரைக்கும் நான் வருகின்றேன் என்பதாக சொன்ன பொழுது, ஒரு அரசனுடைய வம்சத்தினுடைய செருப்பையா நீ போட வேண்டும் என்பதாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுப்பதற்கு மறுத்து விடுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு ரொம்ப கண்ணியமான முறையில் கொண்டு போய் என்ன செய்யணும், விட்டு விட்டு வர வேண்டும் என்பதாக மதீன அந்த ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடிக்கிறாங்க. வாயில் இப்னு ஹுஜருக்கு தெரியாது, மூக்கணாங்கயிறை பிடித்த கை அல்லாஹ்வினுடைய வஹி எழுதின கை என்பதாக தெரியாது. காத்திபுல் வஹி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுவால் இறக்கப்பட்ட கலாம் ஷரீஃபை எழுதின கை என்பது முஆவியா ரலியல்லாஹுடைய கை. அது வாயில் இப்னு ஹுஜருக்கு என்ன செய்யாது, தெரியாது. அந்த கயிறை பிடிச்சிட்டு நேரா கொண்டு போய் ஏத்தி விட்டு வர்றாங்க. அல்லாஹ்வினுடைய நியதி என்ன தெரியுமா? எல்லாத்தையும் எல்லா நேரங்கள்லையும் ஒரே மாதிரி அல்லாஹ் வைக்கிறது இல்லை. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் மேல வச்சிருந்தான்னு சொல்லி சொன்னா அடுத்த கட்டத்தில் அல்லாஹ் அவர்களை கீழே கொண்டு வந்து விடுவான். அதனால தான் மனிதர்கள் தன்னை பார்க்குகின்ற பொழுது எப்படி பார்க்க வேண்டும் என்பதாக பெருமக்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. தன்னை தானே பார்க்குகின்ற பொழுது ஒரு வசதி, ஒரு வாய்ப்பு, ஒரு செல்வாக்கு வந்து வருகின்ற பொழுது தன்னை பார்க்குகின்ற பொழுது அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான் என்பதாக பெருமையாக கருதக்கூடாது.
அடுத்தவர்களை பார்த்து அவர்கள் சிறுமையாகவும் கருதக்கூடாது. இந்த ரெண்டும் கூடாது என்பதாக பெருமக்கள் சொல்லித் தர்றாங்க. ஒரு கட்டம் என்ன ஆகும் என்பதாக சொன்னா இவர் கீழே போயிடுவார், அவர் மேல வந்துடுவார். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் என்னை நான் பார்க்குகின்ற பொழுது நான் எப்படி பார்க்கணும்னு சொல்லி சொன்னா தாழ்ந்தவனாக பார்க்கணும். மக்கள் என்ன பார்க்குகின்ற பொழுது கொஞ்சம் உயர்ந்தவனாக மக்கள் பார்ப்பதை நீ ஆக்கு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க. மக்கள் என்ன பார்க்குகின்ற பொழுது எப்படி பார்க்கணும்? இவர் நல்ல மனுஷன், சீதேவி ஆள் என்பதாக பார்க்கணும். ஆனா என்னை நான் பார்க்கின்ற பொழுது நான் பெரிய மனுஷன், நான் அப்படியால் இப்படியால் என்பதை பார்ப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படியே துஆ செஞ்சாங்க. என்னை நான் பார்க்கின்ற பொழுது நான் பெருமையாக பார்க்க கூடாது, அடுத்த மக்கள் என்னை பார்க்கின்ற பொழுது நல்ல விதமாக பார்க்க வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. இப்ப காலத்தினுடைய சுழற்சி ஒரு கட்டம் மேலே இருந்தால் அடுத்த கட்டம் கீழே வந்துடுவாரு, கீழே இருந்தாருன்னு சொல்லி சொன்னா மேலே போயிடுவாரு. இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு கொஞ்சம் காலம் கழிந்து மதீனாவினுடைய காலச்சக்கரம் சுத்துகின்றது. மதீனாவினுடைய பொறுப்புதாரியாக அதிபராக யார் பொறுப்பேற்கிறா? முஆவியா ரலியல்லாஹு பொறுப்பேற்கிறாங்க. இப்ப வாயில் இப்னு ஹுஜர் சந்திப்பதற்காக வேண்டி முஆவியா ரலியல்லாஹு சந்திப்பதற்காக வேண்டி வர்றாங்க. முஆவியா ரலியல்லாஹு சந்திப்பதற்கு வந்த உடனேயே உள்ளே வந்து பார்க்குகின்றார்கள். பார்த்த உடனேயே வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்னைக்கு ஒரு சாதாரணமான முறையில் வந்தவர் இன்னைக்கு மதீனாவை ஆட்சி செய்கின்ற ஒரு பொறுப்பை இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, அல்லாஹ் கையிலே கொடுத்திருக்கின்றான் என்பதாக உள்ளே வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை எப்படி வரவேற்றார்களோ, அந்த வாயில் இப்னு ஹுஜரை எப்படி வரவேற்றார்களோ அதே போன்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரவேற்றார்கள், பக்கத்தில் உட்கார வைத்தார்கள். இவருக்கு மனசுல என்ன சிந்தனை ஓடுது? அன்னைக்கு ஒட்டகத்துல போகும்போது செருப்பு கேட்டாரு கொடுக்கல, பின்னாடி உட்காரவான்னு கேட்டாரு, நம்ம எதுவுமே செய்யாம விட்டுட்டோமே. ஆனா இன்னைக்கு அவருடைய கண்ணியத்தை, அவர் என்ன கண்ணியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கண்ணியம் செய்தார்களோ அந்த கண்ணியத்திலிருந்து ஒரு பர்சன்ட் கூட என்ன செய்யல, அவர் குறைவில்லாமல் செய்து விட்டாரே என்பதாக அவருடைய உள்ளம் என்பது கூனி குறுகி போகின்றது. இப்போ வந்த உடனேயே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனேயே, என்ன நீங்க நல்ல மாதிரி நடந்துக்கிட்டீங்க என்பதாக சொன்ன சொன்ன பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் பணமுடிப்பை எடுத்து கையில கொடுக்குறாங்க வாயில் இப்னு ஹுஜர்ட்ட. இதை கொண்டு போய் யமன் தேசத்துல நீங்க வைத்துக் கொள்ளுங்கள், இல்லாட்டா நீங்க உங்களுடைய சார்ந்தவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்பதாக சொன்ன உடனே வாங்குவதற்கு மறுத்து விடுகின்றார்கள். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு, என்னை விட இது இந்த பணம் யாருக்கு தகுதியோ அவர்கள்ட்ட நீங்க கொண்டு போய் கொடுங்கள் என்பதாக வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்குவதற்கு மறுத்து விடுகின்றார்கள். சந்திப்பினுடைய விஷயத்துல சந்திச்சு விட்டு வெளியே போயிடுறாங்க. யாரு? வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு போயிடுறாங்க. இதுல சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய நபித்தோழர்கள் இப்படிதான்.
அவர் நினைச்சிருந்தா அவரை நிக்க வச்சு வாசல்ல நிக்க வச்சு என்ன செஞ்சிருக்கலாம், அழகு பார்த்திருக்கலாம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி செய்யல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கண்ணியத்தை கொடுத்தார்களோ, எதை இந்த சமுதாயத்திற்கு பாடமாக எடுத்து தந்தார்களோ அதனை தங்களுடைய வாழ்க்கையாக நெறிமுறைப்படுத்தியவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். அது அத்தனை சஹாபாக்களை ஒரே திராசில வைத்தால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கண்ணியம், எந்த பாடத்தை சொல்லிக் கொடுத்தார்களோ அத்தனை சஹாபாக்களும் அதிலே ஒரே கண்ணியத்திலே ஒரே திராசிலே இருப்பார்கள் என்பதுதான் இன்னைக்கு சமூகம் வழிகாட்டி தந்திருக்கின்ற மிக முக்கியமான பாடம். ஆ கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சஹாபா பெருமக்கள் கற்றுத்தந்த ச-, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஈமானுடைய பொறுப்பு தான் இன்னைக்கு நம்மளிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து, சஹாபா பெருமக்களுடைய வழிகாட்டுதல்கள் இன்னைக்கு நம்ம எல்லோருக்கும் அது அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இல்மை பெறுகின்ற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம்ம எல்லோர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.